இந்த மனமகிழ்ச்சியின் நாளிலே சகோதரிகள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்னையர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் இந்த நாளிலே அமெரிக்காவிலே இந்த அட்லாண்டா சபையில் கூடி ஆராதிப்பது அவருடைய சுத்த கிருபை. இந்த அமெரிக்க தேசத்திற்கு எத்தனையோ பேர் வர வேண்டும் என்று நினைத்து வர முடியாத சூழ்நிலையிலே கர்த்தர் நம்மை அழைத்து வந்திருக்கிறார். அவர் நம்மை அழைத்து வந்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு.
ம் என்ன ஒன்றும் இல்லை, கரெக்டாக தான் அச்சீவ்மெண்ட், எதுவுமே பண்ணலை.
இந்த நாளிலே அமெரிக்க தேசத்தின் இன்றியமையாத தேவை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
என்ன அப்போ அவங்க மறுபடியும் மியூட் பண்ணிக்கலாம்.
அவர் இந்த தேசத்தின் மக்களுக்காக சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். அநேகருடைய ஜெபத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த அமெரிக்க தேசம் இந்த நாளிலே தேவனை விட்டு தூரமாக போய்கொண்டிருக்கிறது. வேலையில்லா திண்டாட்டம், பொருளாதார சீர்குலைவு, கடன் பிரச்சனை, பாதுகாப்பு இல்லாத நிலைமை, பாவ பழக்க வழக்கங்கள், களியாட்டுகள், கொண்டாட்டங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத விக்கிரக ஆராதனை, கே மேரேஜ், ஹாலோவின் செலிப்ரேஷன் போன்ற காரியங்களால் தேசத்தின் நிலைமை மோசமாக போய்கொண்டிருக்கிறது. தேசம் தேவனை விட்டு தூரமாக போய்கொண்டிருக்கிறது. இந்த தேசம் பிசாசுக்கு அடிமையாக போகக்கூடாது. பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்து இந்த தேசத்தை விடுதலையாக்க கர்த்தர் உங்களையும் என்னையும் நம்பியிருக்கிறார். இந்த தேசத்திற்காக, தேசத்து மக்களின் ரட்சிப்பிற்காக ஜெபிக்கிறார்.
எட்டு
ஆத்மாக்களுக்காக பாரப்படுகிற மக்களை கர்த்தர் இந்த கடைசி நாட்களிலே தேடிக்கொண்டிருக்கிறார்.
யார் எட்டு எட்டு வந்து
தேசத்தின் ரட்சிப்பில் நமக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. நீங்களும் நானும் அதற்காக ஆயத்தமாவோம், பிறரை ஆயத்தப்படுத்துவோம்.
மற்ற பேரில் நான் ஆஃப் பண்ணி போடுங்க, தேவையில்லை இந்த பாட்டுக்கு. ஆட்டோவில் தான் போடுறோம்.
ரெண்டு நாளாகமம் ஏழு பதினாலு சொல்லுகிறது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்.
இடையில விசில் அடிச்சதுன்னா விட்டுருங்க, ஒன்றுமே தொடாதீங்க, அப்படியே இருக்கட்டும்.
சபையாக நாம் கூடி உபவாசித்து விழித்திருந்து இந்த தேசத்திற்காக ஜெபிக்கும் போது இந்த தேசம் தேவனண்டை திரும்புவது நிச்சயம். இந்த தேசத்தின் எழுப்புதலில் நீங்களும் நானும் பங்கு பெறுவோம். அமெரிக்கா இயேசுவின் தேசமாய் மாறட்டும். சிலுவை கொடி இங்கு பறக்கட்டும். சமாதான பிரபுவின் ஆளுகைக்குள் இந்த தேசம் வரட்டும். நம்ம இந்த அமெரிக்க தேசத்திற்கு அழைத்து வந்த கர்த்தரை துதிப்போம். இந்த தேசத்திற்காக ஜெபிப்போம். தேசத்தை சுதந்திரிப்போம். கர்த்தருக்கு சொந்தமாக்குவோம்.
அமெரிக்காவின் இன்றியமையா தேவை இயேசுவே, சிலுவையில் சிந்திய இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே, விசுவாசம் தரும் தேவனின் ஜீவ வார்த்தையே, இரட்சிப்பு உண்டாக விசுவாசிக்கும் உள்ளமே. அழைப்போம், ஜெபிப்போம், சுதந்தரிப்போம், சொந்தமாக்குவோம், விதைப்போம், அறுப்போம், களஞ்சியத்தில் சேர்த்திடுவோம். அமெரிக்காவின் இன்றியமையா தேவை இயேசுவே, சிலுவையில் சிந்திய இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே. Alabama, Alaska, Arizona வில் கர்த்தர் நாமம் உயரட்டுமே. Arkansas, California, Colorado வில் சமாதானம் உண்டாகட்டும். Connecticut, Delaware, Florida வில் தேவசித்தம் நிறைவேறட்டும். Georgia, Idaho, Illinois ல் மனமாற்றம் உண்டாகட்டும். Indiana, Iowa, Kansas இல் தேவசேனை எழும்பட்டுமே. Kentucky, Maine, Maryland இல் விடுதலை உண்டாகட்டும். Massachusetts, Michigan, Minnesota வில் நற்செய்தி பரவட்டுமே. Missouri, Montana, New Hampshire இல் மனமாற்றம் உண்டாகட்டும். துதிப்போம், ஜெபிப்போம், சுதந்தரிப்போம், சொந்தமாக்குவோம், விதைப்போம், அறுப்போம், களஞ்சியத்தில் சேர்த்திடுவோம். அமெரிக்காவின் இன்றியமையா தேவை இயேசுவே, சிலுவையில் சிந்திய இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே. நெவாடா, மிசிசிப்பி, நியூ ஜெர்சியில் சூதாட்டம் ஒழியட்டுமே. நியூ மெக்சிகோ, லூசியானா பகுதியிலே மந்திரவாதம் ஒழியட்டுமே. நியூயார்க், வட தென் கரோலினாவில் அற்புதங்கள் நிகழட்டுமே. ஒகாயோ, ஓக்லஹோமா, ஆரிகனும் தேவ மகிமையை காணட்டுமே. துதிப்போம், ஜெபிப்போம், சுதந்தரிப்போம், சொந்தமாக்குவோம், விதைப்போம், அறுப்போம், களஞ்சியத்தில் சேர்த்திடுவோம். அமெரிக்காவின் இன்றியமையா தேவை இயேசுவே, சிலுவையில் சிந்திய இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே. வட தென் டகோட்டா, டென்னசியிலே தேவ மகிமை நிரம்பட்டுமே. பென்சில்வேனியா, ரோட் ஐலண்ட், டெக்சாஸில் அபிஷேக நதி பாயட்டும். யூட்டா, வெர்மாண்ட், வெர்ஜீனியாவில் தேவ சித்தம் நிறைவேறட்டும். வாஷிங்டன், விஸ்கான்சின், வயோமிங்கில் மனமாற்றம் உண்டாகட்டும். மேற்கு வெர்ஜீனியா மாநிலத்தில் அபிஷேகம் ஊற்றப்படட்டும். ஹவாயி தீவுகள் முழுவதுமே தேவ வல்லமையை உணரட்டுமே. அமெரிக்காவின் அனைத்து மக்களுமே ஆண்டவரை அறியணுமே. இயேசு கிறிஸ்துவே ஆண்டவர் என்று அறிவிக்க எழும்பணுமே. துதிப்போம், ஜெபிப்போம், சுதந்தரிப்போம், சொந்தமாக்குவோம், விதைப்போம், அறுப்போம் களஞ்சியத்தில் சேர்த்திடுவோம். அமெரிக்காவின் இன்றியமையா தேவை இயேசுவே, சிலுவையில் சிந்திய இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே, விசுவாசம் தரும் தேவனின் ஜீவ வார்த்தையே, இரட்சிப்பு உண்டாக விசுவாசிக்கும் உள்ளமே.